வாரிசுரிமை சட்டத்தை பற்றி அல்லாஹ் திருமறையில் வந்து 4வது அத்தியாயம் 12வது வசனம் மற்றும் 176வது வசனத்தில் வந்து யார் யாருக்கு எந்தெந்த பங்குன்னு சொல்லிருக்கேன். பாட்டி அவங்களுக்கு எவ்வளோ பங்கு அப்படின்னு சொல்லலை. அதை நம்ம எந்த அடிப்படையில் எடுத்துடலாம் அப்படின்னு தான் கேள்வி.
அந்த வசனங்கள்ல பாட்டிக்கு பங்கு இல்லையே, அது எப்படி எடுக்கிறேன்னு கேட்குறீங்க.
அதை எந்த அடிப்படையில் எடுக்கலாம் இஸ்லாம்?
சரி, உட்காருங்க. வலைக்கும் அஸ்ஸலாம். இப்போ அவங்களுடைய கேள்வி, வாரிசுரிமை ஃபராயில் சட்டம் சம்பந்தமாக சூரா நிசாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லியிருக்கிறான். இப்போ அந்த வசனங்களில் வந்து பாட்டிக்கு எவ்வளோ சொத்து அப்படின்னு இல்லையே, அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்ல கேள்வி தான். இப்போது நாம் ஃபராயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் மாதிரி விளங்கிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ப்ளஸ் வடிவத்தில் இருக்கு இல்லையா, கூட்டல்னு சொல்கிறாங்கல்ல, ப்ளஸ்ஸு, இதை வந்து நம்ம ஒரு இதாக வச்சுக்கணும். இந்த சொத்து எப்படி போகும் என்று சொன்னால் எப்பொழுதுமே சென்டர் பாயிண்ட்ல இருந்து தான் நாலு பக்கம் என்ன செய்யும், போய் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன பால் இருக்கு, அந்த கிரிக்கெட் பாலை மேலே தூக்கி போடுறாங்க. மேலே ஆள் இருந்தால் என்ன செஞ்சுப்பாங்க, கேட்ச் பண்ணிடுவாங்க, கீழே வராது. மேலே ஆள் இல்லைன்னு சொன்னால் போயிட்டு திருப்பி எங்கே தான் வந்தாகணும், டவுன். புரியுதா? கீழே வரணும். கீழே ஆள் இருந்தா அவர் கேட்ச் பண்ணிடுவார், அடுத்து பால் மூவ் ஆகாது. மேலேயும் ஆள் இல்லை கீழும் ஆள் இல்லை என்று சொன்னால் கீழே அடித்த பால் அடுத்து எங்கே தான் போகும், ரைட் அண்ட் லெஃப்ட். ஓகே, இதான் பேட்டர்ன். அப்போ சொத்து பிரிக்கிற பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி புரிய வேண்டும் என்று சொன்னால், புரிவதற்காக ஈஸியாக ஒரு பேட்டர்னை நான் சொல்கிறேன். இடையில அந்த பிளஸ்ஸினுடைய சென்டர் பாயிண்ட் வந்து ஜனாசா, சொத்துக்குரிய அந்த மனிதர் இறந்து விட்டார். இறந்த மனிதர் வந்து அவருடைய சொத்தை நாம் வந்து மேல் நோக்கி அனுப்புகிறோம் என்று சொன்னால் முதல்ல அவருக்கு பாத்தியப்பட்டவர் வந்து மேல் இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் தாயும் தந்தையும் ஒன்று. அடுத்து கீழே இருக்காங்க, கீழே இருக்கிறவங்க யாரு, பிள்ளைகள். ரெண்டு பேருமே இல்லைனா தான் எங்க போகும், வலது இடது, சகோதர சகோதரிகளுக்கு போகும். இது சட்டம். இப்போ இதுல எப்படி நம்ம பார்க்கணும்னு சொன்னா, மேல் இருக்கக்கூடிய நேரத்துல பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்பொழுது சொத்து கிடைக்கும் என்று சொன்னால் அவர்களுக்கு இடையூறாக யாருமே இருக்கக்கூடாது. இதான் சட்டம். இப்ப தாயும் இருக்காங்க, பிள்ளையும் இருக்காங்க, இறந்து போனவருக்கு சொல்றேன். இந்த மாதிரி இருக்காங்கன்னா சொத்து யாருக்குள்ளாகவே முடிஞ்சிரும், இவர்களுக்குள்ளாகவே முடிந்துவிடும். அதுக்கு தான் அந்த பிளஸ் நம்ம சொல்லியிருக்கோம். ஹதீஸ் அடிப்படையில தான் ஆதாரம் இருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் ஹதீஸை சொன்னோம்னு சொன்னா டைம் பத்தாது, அதுக்கே ஃபராயில் கிளாஸ் எடுத்தாதான் என்ன செய்ய முடியும். நான் புரிவதற்காக சுருக்கமாக சொல்லுகிறேன். அதாவது நமக்கு மேலுள்ளவர்கள் கீழ் உள்ளவர்கள் என்கிற பட்சத்துல நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல தாயும் பிள்ளைகளும் தான் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க அப்படிங்கிற நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில சொத்து முதலில் யாருக்கு செல்லும் என்று சொன்னால் மேலே உள்ள தாய் தந்தைக்கு செல்லும்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக கீழ் உள்ள ஆண் பெண் பிள்ளைகளுக்கு செல்லும். இதுதான் மார்க்க சட்டம். எப்பொழுது தாத்தா பாட்டி வருவாங்க தெரியுமா? தாத்தா பாட்டிக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் ஒரே சட்டம் தான். தாத்தா பாட்டி எப்படி? யாருமே இல்லை மேலே. உதாரணத்துக்கு இப்படி வச்சுங்க, இந்த ஃப்ளோர்ல ஒருத்தர் இருக்கார், ஃப்ளோர் வந்து ஓப்பனாக இருக்கிறாரு, ரெடியாக கை வச்சு நிற்கிறாரு. நான் பாலை இப்படி தூக்கி த்ரோ பண்ணிட்டேன், கேட்ச் பண்ணிட்டார். ஓகே, இந்த ஃப்ளோர்ல இல்லை, ரெண்டாவது ஃப்ளோர்ல ஒருத்தர் நிற்கிறாரு. இங்கிருந்து வேகமாக நம்ம பாலை வீசுறோம். அப்போ பால் எங்கே தான் போகும்? செகண்ட் ஃப்ளோர்ல உள்ளவங்க அதை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி தான் தாயும் தகப்பனும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, யாரும் இல்லை என்று சொன்னால் தான் என்ன செய்யும்? மேலும் கீழும் ஆள் இல்லை என்று சொன்னால் ஹஃபதா. ஹஃபதானா அரபியில் என்னது? பாட்டி. அந்த மாதிரி என்ன செய்யும்? ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அவங்களுக்கு என்ன செய்யும்? சொத்துக்கள் போகும் என்பதை, சாரி ஹஃபதா என்று சொல்கிறேன், ஜத்தத் என்று சொல்வார்கள். ஜத் என்று சொன்னால் தாத்தா, ஜத்தா என்று சொன்னால் பாட்டிக்கு அரபியில சொல்லப்படும். அவர்களுக்கு அந்த சொத்துக்கள் போகும் என்பதை என்ன செய்யணும்? நாம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தாத்தா பாட்டியை பொறுத்தவரை அவர்களுக்கு சொத்துக்களோ, பேரன் பேத்திகளை பொறுத்தவரை நேரிடையாக அவர்களுக்கு சொத்துக்கள் போகாது. முதல்ல பாத்தியப்பட்டவங்க அவர்களுக்கு மேலும் கீழும் உள்ளவர்கள் தானே ஒழிய நேரடியாக அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, இவங்களுக்கு கொடுக்காமலோ இவர்களை கடந்தோ கொண்டு செல்வது என்பது அது பொருத்தமானதாக இருக்காது ஃபராயிலினுடைய சட்டப்படி. நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தாய் இல்லை, புள்ள இறந்துட்டாரு, தாயும் இல்லை, பிள்ளைகளும் இல்லையா, இப்ப தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், தாத்தா பாட்டி அவங்க சொத்துக்கு பாத்தியதையா ஆகலாம். ஒண்ணு. ரெண்டாவது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், இருந்து கொடுத்தாச்சு, தாய் இல்லை. இப்பவும் சில நேரங்கள் என்ன செய்வாங்க, அந்த தாத்தா பாட்டி வந்து அதுல பங்காளர்களாக மாறுவதை நாம வந்து பல இதுகளில் பார்க்கிறோம். எனவே இந்த தாத்தா பாட்டிக்குள்ள சொத்தை பொறுத்தவரை நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, தாய் இருக்காங்க இல்லையா, தாய்க்கு என்ன சட்டம் சொல்லப்படுதோ அதே சட்டம் தான் மேல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன செய்யும், பொருந்தி வரும். ஃபராயில மட்டும் கிடையாது, மார்க்க அறிஞர்கள் எப்படி பொருத்துவாங்கன்னா எல்லா விஷயத்திலையும் பொருத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சில ஆட்கள் என்ன செய்வாங்க, தெரிவதற்காக சொல்கிறேன். அதாவது பாட்டியை ஒரு மனிதன் திருமணம் செய்யலாமா கூடாதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது. கூடாதுன்னு தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நேரடியாக ஹதீஸ்ல அதுக்கு ஆதாரம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. எதை வைத்து சொல்லுவாங்கன்னா, தாய்க்கு ஒரு சட்டம் சொல்லப்படுகிறது, அதே சட்டம் தான் பாட்டிக்கு என்ன செய்யும், பொருந்தும். இப்ப அதே மாதிரி தான் தாய்க்கு மார்க்கத்தில் ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், ஒரு தகப்பன் இறந்து விட்டார், இறந்து விட்ட அந்த தகப்பனுக்கு மனைவி இருக்கிறார், சாரி இறந்து விட்ட ஒரு பையனுக்கு தாய் இருக்கிறார். தாய் இருக்கும் பொழுது அவங்களுக்கு சொத்துல பங்கு எப்படி வரும்னு கேட்டா, பிள்ளைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு 8ல் 1.
புரியுதா சொல்றது? சூரா நிசால நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். 8ல் 1. பிள்ளைகள் இல்லை என்று சொன்னால் 6ல் 1. 6ல் 1னா அதிகமா கிடைக்கும். 8ல் 1னா கொஞ்சம் அதை விட ஒரு 2% என்ன செய்யுது, குறைகிறது. இந்த மாதிரி சட்டம் இருக்கு இல்லையா? இந்த சட்டத்தை தான் பாட்டிக்கு நீங்க பொருத்திக்கணுமே ஒழிய தனி சட்டம் என்ன செய்யப்படாது, சொல்லப்படாது. இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. யாருமே இல்லை என்று சொன்னால்தான் அவர்கள் வருவார்கள். சகோதர சகோதரிகளுக்கு இதான் சட்டம். சைட்ல நம்ம இருக்கக்கூடிய இடது வலது இந்த பக்கவாட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தாயும் பிள்ளையும் இருக்கிறாங்கன்னு சொன்னா இவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, தலையிட்டுட்டு சண்டை போட்டு நிக்க கூடாது. அவங்களுக்குள்ளேயே சொத்து முடிஞ்சிரும். அவர்கள் இல்லாத பட்சத்துல இவர்களுக்கு மார்க்கம் கொடுக்க சொல்லுகிறது என்பதை என்ன செய்யுங்க, நீங்க புரிஞ்சுக்கங்க. எனவே இல்லாத சூழ்நிலையில தான் என்ன செய்வாங்க, அவங்க வந்து வாரிசாக வருவார்களே ஒழிய அவர்களை தள்ளி விட்டு விட்டு விகிதாச்சார அடிப்படையில் இருக்காங்கல்ல அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு நம்ம வர முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, வாரிசு என்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்ல வாரிசு என்ற வார்த்தை புழங்கப்படுகிறது. வாரிசுன்னா யாரை தான் சொல்லுவாங்க? கீழ்நிலையில் உள்ளவர்கள். அதாவது கீழ் நோக்கி தான், டவுன்ல தான் போவாங்களே ஒழிய மேல நோக்கி போவாங்களா? போக மாட்டாங்க. மார்க்க அடிப்படையில வாரிசுனா என்ன அர்த்தம் தெரியுமா? யாரெல்லாம் சொத்துக்கு பாத்தியதாரிகளாக மாறுகிறார்களோ, இறந்த ஒரு ஜனாசாவுக்கு புள்ளையும் வாரிசுதாரரா மாறுவார், சொத்தை எடுத்துக்கொள்வார். தாயும் என்ன செய்வாங்க, சொத்தை எடுத்துப்பாங்க. யாரும் இல்லைன்னு சொன்னா நம்ம சொன்ன மாதிரி தாத்தா, பாட்டி, அண்ணன், தங்கச்சி இவர்கள் எல்லாம் வருகிறார்கள். யாரெல்லாம் சொத்தை அடைகிறார்களோ அவர்கள் அனைவருமே வாரிசு தானே ஒழிய பிறந்த பிள்ளைங்க மட்டும்தான் வாரிசு என்று சொல்வது அரபி அடிப்படையில் பொருத்தமானதல்ல. எனவே வாரிசு என்கிற வார்த்தை அதுக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால் உரிமையாளர். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான். அதாவது இந்த உலகம் பூமியினுடைய வாரிசு வந்து எனக்குரியது, உரிமை எனக்குரியது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல எல்லாம் சொல்லி காட்டுவதை நீங்க பாக்குறீங்க. ஆக வாரிசு என்பதற்குண்டான அர்த்தம் என்பது சொத்து பெறுகிற அனைவரையும் எடுத்துக்கொள்ளும் என்பதையும் கூடுதல் தகவலா என்ன செய்யறோம், சொல்லிக்கிறோம். சரி, அடுத்துங்க.